அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம தஞ்சாவூரில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த தஞ்சாவூர் ஸ்பெஷல் ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஈஸியாகவும் பண்ணிடலாம். கடலைப்பருப்பு வந்து ஒரு டீஸ்பூன், துவரம்பருப்பு ஒரு டீஸ்பூன், பாசிப்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன். நாலு பருப்புமே ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். தனியா அதாவது மல்லி வந்து ஒன்றரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன பீஸ் ஒரு பீஸ் வந்து கட்டி பெருங்காயம், ஆறு வரமிளகா. நீங்கள் எடுத்துக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் பொறுத்து பார்த்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு மிளகா சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் வந்து பச்சரிசி. இப்போ எல்லாத்தையும் எப்படி வறுத்தரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியண்ட்டை மட்டும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம், எண்ணெய் எதுவுமே சேர்க்காம. அதுக்கு வந்து கடாயில் நம்ம எடுத்து வச்ச அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் வந்து பச்சரிசி ரெண்டையும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து கொஞ்சம் செவந்து வரட்டும். அதே மாதிரி அரிசியும் வந்து பொரிஞ்சு வரும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே வெந்தயமும் நல்லா வறுபட்டு வந்தாச்சு. பாருங்கள், அரிசி பார்த்தாலே தெரியுது நல்லா பொரிஞ்சிருக்கு. இப்போ இந்த ரெண்டையுமே நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலேயே ஜஸ்ட் பாருங்கள், ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் தான் நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம். பெருங்காயத்தை பொரிச்சு எடுக்கிறதுக்காக கட்டி பெருங்காயத்தை நல்லா எண்ணெயிலே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். அப்படியே சேர்த்துடலாம். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும், அப்படியே கலந்துக்கோங்க. பெருங்காயம் நல்லா வறுபட்டு வர டைமில் நம்ம எடுத்து வச்ச அந்த ஆறு வரமிளகாய் உள்ளே சேர்த்துடலாம். வரமிளகாய் வந்து கலர் மாறாமல் தான் நம்ம வந்து வறுத்தெடுக்க போகிறோம். லைட்டாக வந்து மிளகா ரோஸ்ட் ஆனாலே போதும். அதனால் பெருங்காயம் நல்லா வறுபட்டு வர டைமில் இதையும் போட்டுட்டு ரெண்டையும் சேர்த்து அப்படியே வறுத்துக்கோங்க. இது ரெண்டையுமே நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். நம்ம பிளேட்டில் ஆட் பண்ணிடலாம். அதே பிளேட்லேயே அப்படியே ஓரமாக சேர்த்துருவோம். அதே கடாயிலேயே இப்போ எண்ணெய் எதுவுமே நம்ம விட தேவையில்லை. எல்லா பருப்பையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். நாலு பருப்பு எடுத்து வச்சுருந்தோம், நாளை ஒவ்வொன்றா சேர்த்துருவோம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்தாச்சு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் பாசிப்பருப்பையும் உள்ளே சேர்த்தாச்சு. லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் துவரம் பருப்பு அதையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த நாளையும் சேர்த்துட்டு வறுத்துப்போம். பருப்பு எல்லாமே லைட்டாக வறுபட்டு வரட்டும். அப்புறமா நம்ம தனியாலாம் சேர்க்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டு எடுக்கும் போது மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரும், பருப்போட வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம்.
பருப்பெல்லாம் லேசாக அப்படியே வாசனை வர ஆரம்பிக்குது. கொஞ்சம் வறுபட்டாச்சு. இந்த டைமில் அந்த ஒன்றரை டீஸ்பூன் தனியா உள்ளே சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மிளகையும் உள்ளே ஆட் பண்ணிவிடுவோம். அவ்வளோதான். அப்படியே சேர்த்துட்டு கலந்துக்க வேண்டிதான். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் மிதமான சூட்லேயே வதக்கிக்கலாம். பருப்பு, தனியா, மிளகு எல்லாத்தையும் வறுபட்டதையும் பாருங்கள் அதே பிளேட்லேயே ஆட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம இங்கே வறுத்த வெந்தயம் அரிசி இருக்குது, வரமிளகா பெருங்காயம் இருக்குது. இப்போ இந்த பருப்பெல்லாம் போட்டிருக்கோம். இது எல்லாமே நல்லா ஆறட்டும். எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வறுபட்டது எல்லாமே நல்லா கூலாகட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், இங்கே கடாயில் நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம். நல்லெண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சு வர ஆரம்பிக்குது. கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து நம்ம வெண்டைக்காய் சேர்க்கலாம். கால் கிலோ வெண்டைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். உள்ளே சேர்த்துப்போம். கொஞ்சமாக மஞ்சப்பொடி. வெண்டைக்காய் வதங்கிறதுக்கு மட்டும் எவ்வளோ உப்பு தேவையோ அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். வெண்டைக்காய் வந்து அந்த எண்ணெயில நல்லா வதங்கி வரட்டும். வெண்டைக்காய் நல்லா வதங்கட்டும். வதங்குறதுக்குள்ளே இங்கே மிக்சி ஜாரில் நம்ம வறுத்தது கூலாக எடுத்து அரைச்சிடலாம். அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த கட்டி பெருங்காயத்தை உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே வரமிளகாயும் உள்ளே சேர்க்க போகிறோம். இது ரெண்டை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். பெருங்காயம் வரமிளகாயை நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது நம்ம மீதி வறுத்தது எல்லாத்தையும் நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அது ரெண்டை அரைச்சிட்டு இப்படி அரைச்சிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அது ரெண்டும் நல்லா மசிஞ்சு வரும். அப்புறமா இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நம்ம பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக நல்லா அந்த வாசனையும் அவ்வளோ நல்லா இருக்குது. நம்மளோட பவுடர் ரெடி ஆகிடுது. பொடியை நம்ம அரைச்சி ரெடி பண்ணிட்டோம். இங்கேயும் பாருங்கள், வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் வதங்கிடுது. இந்த டைமில் வந்து நம்ம புளித்தண்ணி சேர்க்கலாம். லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி புளித்தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். வெண்டைக்காய் வதங்குறதுக்கு மட்டும்தான் உப்பு போட்டோம். இப்போ மொத்தமாக ரெசிபிக்கு தேவையான உப்பை இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த புளித்தண்ணி நல்லா வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். புளி வாசனை போக வெண்டைக்காய் நல்லா வெந்து புளித்தண்ணி நல்லா கொதி வருது. இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தா அந்த பொடியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அப்படியே சேர்க்க சேர்க்க கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா கட்டி தட்டாமல் நல்லா பைண்டாகி வரும். அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா சேர்த்துட்டு கலந்துக்கலாம். நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா அப்படியே கரைஞ்சி வந்துடும். பொடியை சேர்த்தாச்சு. பொடியோடு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான சூட்லேயே கொதிக்கட்டும்.
பொடியை போட்டதுக்கப்புறம் நல்லா சேர்ந்து கொதிக்குது. இந்த டைமில் நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் வெல்லத்தை ஆட் பண்ணிடலாம். வெல்லத்தோடு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் வந்து கரைஞ்சாலே போதும், ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இந்த பொடியை போட்டு நல்லா கலந்து அந்த குழம்பு கொதிக்கிற வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு நிமிஷம் ஆகட்டும், வெல்லம் கரையட்டும். வெல்லத்தோடு சேர்த்து நல்லா கொதித்து நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். நம்மளோட சூப்பரான ரொம்ப ரொம்ப மணக்க மணக்க தஞ்சாவூர் ரேஸ் குழம்பு அருமையாக ரெடியாக எடுத்து பாருங்கள். அவ்வளோ கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டாக இருக்குது, அவ்வளோ வாசனையாக இருக்குது. நல்லா சுட சுட சாதத்தில் இதை போட்டு கலந்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் வெண்டைக்காய்க்கு பதிலாக முருங்கைக்காலாம் போட்டு கூட பண்ணலாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த தஞ்சாவூர் ஸ்பெஷல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.